தோழமை. சாலமோனுடைய மகனுக்கு தகப்பனுடைய நட்புகளெல்லாம் வேணாம், ஆலோசகர்கள்லாம் வேணாம். தான் கூட வளர்ந்தவன், விளையாடினவன், ஓடினவன், ஓடியாந்தவன், அவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இந்த தகப்பனுடைய தோழமையில் இருந்த நல்ல ஆலோசகர்கள், சட்ட ஆலோசகர்கள், அரசியல் ஆலோசகர்கள், ஞானவான்கள் எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டான். நீ வேணாம் போ அப்படின்னு. அப்போது ராஜ்யபாரம் சுருங்க ஆரம்பிச்சிடுச்சு. தேவ சாயலற்றதை கொண்டு வந்தியா, எப்படி செழித்திருந்தது, ஐஸ்வர்யத்துக்கு பேர் போனது, அறிவுக்கு பேர் போனவர் சாலமோன் ராஜா. நம்மளுக்கெல்லாம் அந்த 1000 மணவாட்டிகள் தான், இந்த மறுமனையாட்டிகள் தான் ஹைலைட்டு. தாவீதுன்னு கேட்டால் பத்சேபாள் தெரியும், சாலமோன்னா 1000 பொண்டாட்டின்னு தெரியும், மிஞ்சி போனால் கோலியாத்து வெண்ணது தெரியும். நடுவில் விஷயம் ரொம்ப தெரியாது எல்லாருக்கும். எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்ல, இது பெரும்பான்மையான இதானே தெரியும். ஆதாம் ஏவாள்லாம் அந்த கனி, அந்த சர்ப்பம். அதிகமாக சில பேர்கள்லாம் தெரியாது, அதிகமாக அது புழக்கத்தில் இல்லை, அதுக்காக சொல்கிறேன். சாலமோனுடைய பிள்ளை அவன் கூட படித்த நண்பர்களோடு வச்சுட்டு அரசவைய என்னது, அரசியல் வாழ்க்கை என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன, இதுங்க கூட எல்லாம் ஒன்றா வாழ்ந்துன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மேடையில் ஏற்றுறது என்ன? இன்னைக்கு பலிபீடமே போச்சு இன்னைக்கு. ஏன் அது இஷ்டப்படி செய்யுதுங்க எல்லாம். அது கஷ்டப்படி போகாது. கன்றுக்குட்டி ஆராதனை வந்துடுச்சு. இப்போது பிள்ளையாம் உபதேசம் உள்ள வந்துடுச்சு. பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிடலாம், கன்றுக்குட்டி ஆராதனை பரவாயில்ல. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கரைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற அந்த ஆரோக்கியமான உபதேசங்களை சொல்லுகிற ஜனங்களும் உண்டு. பெரும்பான்மையாக இல்லாமல் இருக்கலாம், சிறுபான்மையாக இருக்கலாம், பெருந்திரள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் அது எப்படியோ கர்த்தர் கொண்டு வர்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ராஜபாரம் போச்சா? செழிப்பு போயிடும், அதிகாரம் போயிடும். தேவ சாயலற்றதோடு கூட நீங்கள் சவகாசம் வச்சீங்கன்னா. அதான் பவுல் சொல்றார், இந்த உபதேசத்தை கொண்டு வரான்னு வீட்டுக்குள்ளே ஏற்றாத, வேணாம், வீட்டுக்குள்ளே ஏற்றாத. எதுக்கு? எல்லாரும் ஊழியம் செய்கிறாங்க பவுல் சொல்கிறார், ஆனால் சரியாக செய்யலை, ஜாக்கிரதையா இருங்க சபையாரு. பவுல் கோல் சொல்கிறாருன்னு இல்லை, பவுலுக்கு பொறாமையில் சொல்கிறாரு இல்லை, சபையை குறித்த பாரத்தில் சொல்கிறாரு. உங்களை இப்படியா நான் கொண்டு வந்தேன் கிறிஸ்துவின் சவிசத்துக்குள்ள. சத்தியத்தை விட்டு உங்களை திசை திருப்பினவன் யார்? உங்களை மயக்கினவன் யார்? நல்லா இருந்த சபை திடீர்னு நாலு நட்சத்திரம் பார்க்க போயிடுச்சு. மார்கழி நான் கல்யாணம் வேணான்னு, ஆடி மாதம் நான் அசைய மாட்டேன்னு என்னென்னமோ சொல்கிறான் நம்மால். அதை பார்த்தோன்னே தான் பவுல் கோபமாய் சொன்னோம், உங்களை மயக்கினவன் யார்? சத்தியத்திட்டு திருப்பி போட்டவன் யார்? ஆவியில் ஆரம்பித்த நீங்கள் மாம்சம் நிறைவேறது என்ன என்று கர்த்தர் கேட்கிறார் என்று சொல்.